ஹாய் சின்ராஜ், வா சின்ராஜ், வா சின்ராஜ், எப்படி இருக்க? எவ்வளோ நாளாச்சு உன்னை பார்த்து. ஏன் லைவ் வர்றதில்ல சின்ராஜ்? பிஸியாக இருக்கியா? என்னாச்சு? ஹலோ, I am சாரியா. எதுக்கு இத்தனை நாள் வராமல் இருந்ததுக்கா? பரவாயில்ல அக்கா, மன்னிச்சிட்டேன். எப்படி இருக்க? சாப்பிட்டியா? கம்பெனியில் எப்படி போயிட்டுருக்கு? டேய் தம்பி, நான் பேசுறது கேட்குதா? சின்ராஜ் என்னங்கடா ஆள் இல்லாத கட்டில் டீயாத்த விட்டிங்களா? ஆமாம் அக்கா, கொஞ்சம் ப்ராப்ளம். என்னாச்சு? என்ன ப்ராப்ளம்? வேலை செய்கிற இடத்துலையா? பிரபலம்னாலே ப்ராப்ளம் தானே. நீ பிரபலமால இருக்க. ஏன் சின்ராஜ்? லவ் தான், லவ் தானா? என்ன சொல்கிறாங்க? சாப்பிட்டாச்சா? ஐயோ, அப்படி சொல்லாதீங்க. எது பிரபலம் தான்? உனக்கு என்னடா தம்பி, என் தம்பி எப்பயுமே பிரபலம் தானே. என்ன சாப்பிட்ட சின்ராஜ்? சாப்பிட்டேன்க்கா. ஓகே ஓகே, என்ன சாப்பிட்ட? மக்களே வாங்க பேசுவோம். கவிதைகள், கதைகள், கட்டுரைகள், தமிழ் மொழி, இலக்கணம், இலக்கியம், நாட்டு நடப்பு, அரசியல், விவசாயம், உங்களுக்கு எது நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கண் நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம், சாப்பிட்டேன் தம்பி. சாப்பிட்டுட்டு தான் லைவுக்கு வந்தேன். சீக்கிரம் சாப்பிட்டேன். இன்னைக்கு சப்பாத்தி சாப்பிட்டேன்.
ஏய், நீயும் சப்பாத்தி தான் சாப்பிட்டியா? சூப்பர் சூப்பர். நானும் சப்பாத்தி தான், சப்பாத்தி குருமா. மக்கள் யாரையும் காணா? சேம் அதே தான். Very very good very good. ஒன்பது நாற்பது ஆயிடுச்சு. நேற்று நான் லைவுக்கு வாங்க, நாளைக்கு மறக்காம வந்துருங்கன்னாங்க. சரின்னு வந்தா ஒருத்தரை காணாம வரேன். இதனாலதான் லைவே வர்றதில்லை. லைவ் போட்டு நம்ம பாட்டுக்கு உட்காந்து கத்திக்கிட்டு இருப்போம், ஒருத்தர் வரமாட்டாங்கன்னு. நேற்று நீ வரல லைவுக்கு? நேற்று எங்க போயிருந்த நீ? பொண்ணு கேட்டு போயிருந்தியா தம்பி? ஆ, ரோட்ல யாருமே இல்லை. இறைவா எம்பெருமானே. எங்களை பார்த்தா லைவ் வந்த என்னது? எங்களை பார்த்தா லைவ் வந்த மாதிரி தெரியலையாக்கா? இல்லையே, நீ இன்னைக்கு தானே வந்திருக்க. நேத்தெல்லாம் எங்க போன நீ? இத்தனை நாளா நீ எங்க போயிருந்த சின்ராஜ்? இத்தனை நாளா எங்க சாமி போயிருந்த? அக்கா லைவுக்கு ரெகுலரா ஒன்பதரை மணிக்கு வந்து அட்டண்டன்ஸை போடுற மாதிரியே பேசுறியே தம்பி. ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி வர்றது. ஆ, எங்கக்கா கலெக்ஷன் கலெக்ஷன் லைன்ல போகிறதுக்கே சரியா இருக்கு அப்படிங்கிறியா? நான் பொண்ணு கேட்க போயிட்டேக்கா. ஐயோ, பொண்ணுக்கு ஓகேவா? பொண்ணு என்ன சொல்லுது? வந்துடுறேன்ருச்சா? நீ ஒன்னும் கவலைப்படாத, அக்காவை கூப்பிட, அக்காவை வர்றேன்.
ஒத்த வீட்டுக்காரனா போனா பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, செம்மநாடே சேர்ந்து போகலாம். விடு, அரசியல் இதெல்லாம் சகஜமுங்கோ. ஆஹ் பாத்துக்க. யாரோ இன்னொருத்தர் பாத்துட்டு இருக்கீங்க, அவங்களும் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் மக்களே. என்ன சின்ராஜ் இப்படி அசிங்கப்படுத்துறாங்க? ரெண்டே ரெண்டு பேர் தான் சின்ராஜ் இருக்காங்க. நீ மட்டும் தான் சின்ராஜ், நீ நானும் மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கோம் சின்ராஜ். ச்சே, சரி வா, நீ நானும் பேசிட்டு இருப்போம். இன்னைக்கு லைவ் ஒன் ஹவர் முடியிற வரைக்கும் உன் தலையெழுத்து அக்கா கூட பேசித்தான் ஆகணும்னு ஆகி போச்சு போ சின்ராஜ். ஆஹா, தெய்வம் ஒண்ணு எந்திரிச்சு வருது. என்னம்மா?
இந்த இந்த இது இருக்குல்ல, இது கூசுது.
ஆ
இது
என்ன சொல்ல வர்றீங்க?
இது இருக்குல்ல, இது மாதிரி அது மேலே கூசுது.
ஆ ஆ போய் பாடு வேற. கூசுதான் நாய்க்குட்டி. அவங்க கிடக்குறாங்க. இது நல்லா இருக்கு. எது நீ நானும் மட்டுமே லைவ்ல பேசிட்டு இருக்கிறதா? சரி விடு, அதான் சொல்றேன்ல, இன்னைக்கு சின்ராஜோட தலையெழுத்து ஒரு மணி நேரம் எங்கிட்ட மட்டும் பேசிட்டு இருக்கணுங்கிறது தான் போல் இருக்குது. கதவை சாத்தாதம்மா, அம்மா தான் வெளியே நிக்கிறேன்ல இப்போ. ஆமாங்கோ, ஒரு வழியா இந்த வீட்டு வேலையை முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஆறரை மாசமா பண்றாங்க. நீயும் போயிட்டு லைவை கட் பண்ணிட்டு நான் போய் படுத்துருவேன், தூங்கிடுவேன் ஜம்முன்னு. நீ இருக்கிற வரைக்கும் தான் லைவ் சின்ராஜ். சரிக்கா எனக்கு தூக்கம் வருது, எனக்கு வேலை இருக்குக்கா, நான் போயிட்டு வரேன்க்கா நீனா ஆ ரைட்டு அப்படின்னு கிளம்பிட வேண்டியதுதான். நானும் போயிட்டா என்ன பண்ணுவீங்க? அவ்வளவுதான், கடையை இழுத்து மூடி சாத்திட்டு பேசாம போய் கவுந்து அடிச்சு தூங்க வேண்டியதுதான். வேற என்ன செய்ய? என்ன காரணம்? வியூஸ் போலையா என்னன்னு தெரியலையே. என்னடா நீயும் போயிட்டியா? சொல்லிட்டு போடா தம்பி.
எனக்கு என்னமோ அந்த வீடு பழைய மாதிரி நல்லா தான் இருந்துச்சு. இப்பதான் பூத் பங்களா மாதிரி இருக்கு. போயிட்டு வந்துட்டியா சின்ராஜ்? போயிட்டு வந்துட்டேன். ஏன் மக்களே, எப்படி சங்கீத சுரங்கள் ஏழே கணக்கா இல்ல இன்னும் இருக்கா அப்படின்னு பேசி அப்ப இப்படியே சைலண்டா இருந்து பாத்துட்டு இருக்கலான்றீங்களா? நீங்க நீங்க பாட்டுக்கு வேடிக்கை பாருங்க, நான் நான் பாட்டுக்கு சைலண்டா வாட்ச் பண்றேங்கிற மாதிரி. ஹை, எல்லாரும் இருக்கீங்களா? நன்றி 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 நன்றி. ஐயோ, கழுவி கழுவி ஊத்திருப்பாங்களே. வாங்க உமா சிஸ்டர், மூர்த்தி, ரகு, ரவி அண்ணா, வருக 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 வருக. திட்டாதீங்க திட்டாதீங்க. மொபைல் மக்களை யாராச்சும் இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களாடா லைவ்ல? யாராச்சும் இருந்தீங்கன்னா பேசுங்கடா மக்களே. மக்களே, சார்ஜ் இல்லாமல் ஃபோன் ஆஃப்.